Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Vijay, Zee Tamil, Sun T V அப்படின்னு நிறைய தொலைக்காட்சிகளை தொகுப்பாளராக இருந்து மக்களை வெகுவாக கவர்ந்தவர் தான் தீபக். கடைசியா விஜய் டிவில ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியுள்ள நாயகனா நடிச்சு பிரபலமானாரு. அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப வந்து விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய பிக் பாஸ் எய்த் சீசன்ல போட்டியாளரா இருக்காரு. தீபக் மாதிரி தான் சிவகார்த்திகேயனும் விஜய் டிவில மிமிக்ரி கலைஞரா அறிமுகமாகி தொகுப்பாளரா இருந்து தற்போது முன்னணி கதாநாயகனா தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் திறமையாலும் முன்னேறி வந்தவர். இந்த நிலையில சிவகார்த்திகேயன் பத்தி பேட்டி ஒண்ணு தீபக் பேசும்போது வைரலாகி இருக்க அந்த ஒரு காட்சி. நான் சீரியல்ல நடிச்சிட்டு இருந்த போது என்கிட்ட சிவகார்த்திகேயன் சீரியல் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டாரு. ஆனா நான் அப்போ மறுத்துட்டேன். நான் அவர்கிட்ட சீரியல் எல்லாம் உனக்கு செட் ஆகாது, நீ படத்துல நடிக்கக்கூடிய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னேன். அந்த காலத்துல எல்லாம் சீரியல்ல நடிச்சா படங்களை நடிக்க முடியாது, அதனாலதான் அந்த மாதிரி சொன்னேன். அப்புறமா ஒரு நிகழ்ச்சியில நானும் சிவகார்த்திகேயனும் கலந்துகிட்டோம். அப்ப மேடையில அவர் இதை பத்தி பேசும்போதுதான் எனக்கு நான் சொன்னது ஞாபகம் வந்தது. அதுக்கு சிவா என்கிட்ட நன்றியும் சொன்னதா அவர் சொல்லியிருந்தாரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.